Puducherry மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா வழக்கமாக லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்று வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். ஆனால் சென்ற ஆண்டு போல் இவ்வாண்டு கோவிட்-19 ஊரடங்கு காரணமாக அனைத்து நிகழ்ச்சிகளும் மிக எளிமையாக பக்தர்கள் இன்றி ஆலயத்தின் உள்ளே நடைபெறும் என மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின் பேரில் ஆலய அறக்காவல் குழுவினர் அறிவித்திருந்தனர். காரைக்கால் அம்மையாருடைய வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கும் வகையில் அவரது திருக்கல்யாண வைபவம் எளிமையான முறையில் சிறப்பாக நடைபெற்றது. காரைக்கால் அம்மையாருக்கும் பரமதத்த செட்டியாருக்கும் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்களை ஓதி திருமணம் செய்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பக்தர்கள் இன்றி எளிமையான முறையில் சிவாச்சாரியார்கள் உதவியாளர்களும் ஆலய சிப்பந்திகளுடன் எளிய முறையில் திருக்கல்யாணம் நடைபெற்றது. மேலும் மாங்கனி திருவிழாவில் முக்கிய நிகழ்வுகளுக்கு பிறகு சாமி தரிசனம் செய்ய அனுமதி அளிக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் புதுச்சேரி அரசு முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் மற்றும் அமுத படையல் நிகழ்ச்சி முடிந்த பிறகு பக்தர்களுக்கு அனுமதி அளித்துள்ளது. அதன்படி காரைக்கால் அம்மையாரின் திருக்கல்யாணம் முடிந்த பிறகு மதியம் 12 மணி முதல் 5 மணி வரை சமூக இடைவெளியை பின்பற்றியும் முகக்கவசம் அணிந்தும் பொதுமக்கள் காரைக்கால் அம்மையாரை தரிசனம் செய்ய உள்ளனர். மேலும் பக்தர்கள் ஆலயத்தில் நடைபெறும் இந்த நிகழ்வுகளை நேரடியாக தங்கள் வீடுகளிலிருந்து யூடியூப் காரைக்கால் டெம்பிள் மூலம் நேரடியாக சாமி தரிசனம் செய்ய மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்பொழுது நமது ஜலதத்த செட்டியாருக்கு புனிதவதி அம்மையாருக்கும் மம நமோஸ்துதே. ஓம்.